Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூ போல் இடியாப்பம் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் இடியாப்ப தட்டு இல்லாமல், வாழை இலை இல்லாமல், அதுவும் இட்லி தட்டில் எண்ணெய்லாம் எதுவும் தடவி கஷ்டப்படாமல் ஒரு காட்டன் துணியிலே ஒரு பூ போல் இடியாப்பம் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த இடியாப்பத்துக்கு மாவு எப்படி பக்குவமாக பிசையணுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த இடியாப்பம் ரெடி பண்ணுறதுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவை முதல்ல ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின பச்சரிசி மாவு இருந்தால் கண்டிப்பாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி 2 கப் அளவுக்கு மாவு நான் அளந்து எடுத்துக்க போகிறேன். அதாவது அரை கிலோ அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவை இந்த மாதிரி அப்ராக்சிமேட்டாக நான் அளந்து காமிக்கிறேன். இப்போ இதை முதல்ல ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2வது கப் மாவையும் சேர்த்து நான் நல்லா ஜலிச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா அங்கங்கே கப்பிகள் இருக்கும். இந்த மாதிரி கப்பிகள் இருந்ததுன்னா அதை எடுத்துடலாம். இப்போது இந்த ஜலிச்சு எடுத்த மாவை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் 5 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வு கண்டிப்பாக மிதமான தீயில தான் இருக்கணும், இல்லைன்னா அரிசி மாவு கருகிடும். இப்போ கைவிடாமல் 5 நிமிஷம் வறுத்திங்கன்னா லேசாக வாசனை வர ஆரம்பிக்கும். கையில் எடுத்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா சூடாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு பெரிய பாத்திரத்தில் வறுத்தெடுத்த மாவை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் மாவு பிசைகிறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போது அதே கடாயில் மாவு பிசைகிறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். 1 கப் பச்சரிசி மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இன்றைக்கி நான் 2 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நான் இன்றைக்கி 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சேர்த்தாலும் இடியாப்பம் நூடுல்ஸ் மாதிரி ஆகிடும். ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா ஆவி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போது நம்ம கடாயை இறக்கிடலாம். கடாயை இறக்கிட்டு இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு இடையில் இடியாப்பம் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரே நேரத்தில் எல்லா தண்ணியும் சேர்த்துட வேணாம். ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரே நேரத்துலையும் தண்ணி சேர்த்திங்கன்னா மேல் பக்கத்தில் இருக்க மாவுலாம் நல்லா வெந்துட்டு அடியில் மாவு தங்கிடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடியில் இருக்க மாவெல்லாம் எடுத்து விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கடைசியாக சேர்க்கும் போது கொஞ்சமாக தண்ணி நிறுத்தி வச்சுருங்க. ஒரு சில நேரம் மாவு அதிகமாக தண்ணி பிடிக்கும், ஒரு சில நேரம் கம்மியாக பிடிக்கிற மாதிரி இருக்கும், மாவை பொறுத்து. இப்போ பார்த்திங்கன்னா நான் பிசையும் போதே நல்லா ஈரப்பதமாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு மூடி விட்டு கை பொறுக்கிற சூடுக்கு வர வரைக்கும் இதை அப்படியே ஆற வச்சிடலாம். கண்டிப்பாக மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா மாவு ட்ரை ஆக ஆரம்பிக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி நிறுத்தி வச்சுருக்கேன். எல்லா தண்ணியும் நான் சேர்த்து மாவு பிசையலை. தேவைப்பட்டால் இந்த தண்ணி சேர்த்து நம்ம இடியாப்ப மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் போல் நல்லா ஆறி இருக்கு மாவு. கையில் எடுத்து நல்லா பிசைஞ்சு பார்த்திங்கன்னா மாவு அடிப்பகுதியில் லேசாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம 1/4 கப் அளவு நிறுத்தி வச்சுருக்க தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆற வச்சு சேர்க்க வேண்டாம். சூடு பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும் மாவோட பக்குவம். இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இந்தளவுக்கு நல்லா விரலில் வச்சு அழுத்துனிங்கன்னா இந்தளவுக்கு சாஃப்டாக இறங்கணும். இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் மாவு நல்லா பிழியும் போதும் ஈஸியாக இருக்கும். இடியாப்பம் வெந்த பிறகும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க, இந்த மாவோட பக்குவத்தை கையில் வச்சு அழுத்துனிங்கன்னா இந்தளவுக்கு சாஃப்டாக இறங்கணும். கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கும். இதை மூடி போட்டு மூடி விட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நான் இட்லி தட்டு எடுத்திருக்கேன். இட்லி தட்டில் நான் காட்டன் துணி எடுத்திருக்கேன். நான் சுத்தமான கர்ச்சிப் தான் எடுத்திருக்கேன். காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கர்ச்சிப்பாக இருந்தாலும் சரி, நல்லா தண்ணியில் நல்லா நனைச்சி ஈரப்பதமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இடியாப்பம் வேகும்போது இடியாப்பம் ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த காட்டன் துணியில் நம்ம மாவை கொஞ்சமாக இடியாப்பம் அச்சில் வச்சுட்டு இதை பிழிய ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குன்னு. ஈஸியாக எவ்வளோ இடியாப்பம் வேணால் பிழியலாம், கொஞ்சம் கூட கை வலிக்காது. அதே மாதிரி பிழியும் போது பார்த்திங்கன்னா இடியாப்பம் கீழே விழக்கூடாது, நம்ம தான் எடுத்து விடுற மாதிரி இருக்கணும். இப்போ மறுபடியும் மாவு ஃபில் பண்ணிவிட்டு நான் பிழிஞ்சு காமிக்கிறேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், பிழியறதுக்கும் நல்லா ஈஸியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்க கூட ஈஸியாக பிழியலாம் இதை வாங்கி. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் மாவு பிழிய வேண்டாம், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேசாக ஒரு 2-3 சுற்று மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு அகலமான காட்டன் துணியாக இருந்தால் இது மாதிரி லேசாக மூடி போட்டு மூடி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி மேலே வந்தாலும் இடியாப்பம் ஈரமாகாமல் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். லேசாக காட்டன் துணி போட்டு மூடி விட்டுக்கோங்க. இப்போ இது 10 நிமிஷம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் லேசாக நிறம் மாறி வந்திருக்கும். கையில் தொட்டால் ஒட்டாத மாதிரி இருக்கணும். இடியாப்பம் நல்லா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடாது, லேசாக நிறம் மாறி வந்துருக்கும். இப்போ நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன். இடியாப்பம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவே இருக்குது பூ மாதிரி.
இப்போ இதை ஒரு தட்டுக்கு திருப்பிட்டு இதை நம்ம இடியாப்பம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அகலமான தட்டில் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இடியாப்பம் எடுக்க எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். கொஞ்சம் கூட துணியிலையும் ஒட்டாது. தட்டில் பார்த்திங்கன்னா நல்லா பூ மாதிரி நிற்கும் எல்லா இடியாப்பமும். கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவு நல்லா பக்குவமாக பிசைஞ்சிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நாலே ஸ்டெப்பு தான் இடியாப்பம் செய்கிறதுக்கு. மாவை சலிக்கணும், அடுத்து வறுத்து எடுக்கணும். முக்கியமாக வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு முக்கியமாக எண்ணெய் சேர்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு எடுக்கிற பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிசைஞ்சு எடுத்த பிறகு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கண்டிப்பாக வேக வைக்கணும். இந்த ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான இடியாப்பம் வீட்டிலே ரெடி பண்ணிடலாம்.